வணக்கம் மக்களை, நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. நம்ம சேனலில் தொடர்ந்து நல் வாழ்க்கைக்கு, வாழ்க்கையை நல்ல முறையாக வாழ்கிறதுக்கு தேவையான நற்கருத்துக்களை எடுத்து வீடியோவாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மனிதர்கள் வாழ்வை நல்ல முறையில் நடத்தி கொண்டு போவதற்கு இந்த வீடியோவை நல்லா பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மக்கள்ஸ், நிறைய மக்கள்ஸ் வந்து ஊருக்கு வந்து நல்லவங்களாக இருப்பாங்க. அதே டைம் அவங்க வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கெட்டவங்களாக இருப்பாங்க. ஊருக்குன்னா எது வேணாலும் செய்வாங்க, நல்லது செய்வாங்க, நல்லவங்களாக இருப்பாங்க, ஓடி ஆடி என்னென்னமோ பண்ணுவாங்க. ஆனால் வீட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப மோசமானவங்களாக இருப்பாங்க. வீட்டுக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க. நிறைய படத்துல எல்லாம் நம்ம பார்த்துருப்போம், இந்த மாதிரி தான் நடக்கும். ஸோ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, ஒரு நல்ல மனிதர் அனைவருக்கும் நல்லவங்களாக இருக்கணும், சமுதாயத்துக்கு நல்ல மனிதனாக இருக்கணும் அப்படின்னு போராடி அதுக்காக முயற்சிகள் எடுத்து ஒரு நல்ல மனிதராக சமுதாயத்தில் வாழ்கிறார் அப்படின்னா, அவர் முதல்ல அவருடைய குடும்பத்துக்கு நல்ல மனிதராக இருக்கணும். குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. ஸோ 5 விரல்களும் ஒரே மாதிரி இருக்காது, ஒவ்வொரு விரலும் ஒரு மாதிரி தான் இருக்கும். ஸோ அது மாதிரி தான் குடும்ப உறுப்பினர்கள் அப்படிங்கிறது மாதிரி அப்பா ஒரு மாதிரி, அம்மா ஒரு மாதிரி, மனைவி ஒரு மாதிரி, குழந்தைகள் ஒரு மாதிரி அப்படித்தான் இருப்பாங்க. எல்லாத்தையும் அனுசரித்து அனைவருக்கும் நல்லவங்களாக, அனைவருக்கும் நல்லது செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அப்போ தான் அவங்க சமுதாயத்தில் போய் சமுதாயத்துக்கு நல்லது பண்ண முடியும், நல்லவராக இருக்க முடியும், இல்லைங்களா? கரெக்டாக தப்பா நான் சொல்கிறது? இந்த விஷயத்தை வந்து வள்ளுவர் சொல்லியிருக்காரு 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு குறளில் சொல்லியிருக்காரு. வழக்கம் போலதான் குறள் மறந்து போச்சு, ஒரு நிமிஷம் இருங்க சொல்கிறேன். இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்வான் என்பவன் முயல்வாருள் எல்லாம் தலை. அதாவது மற்றவங்களுக்கு நல்லவனாக வாழ ஆசைப்படும் ஒருவன், ஒருத்தர், ஒருத்தி, யாராக இருந்தாலும் சரி, அவங்க வந்து முதல்ல வந்து தன்னுடைய குடும்பத்துக்கு, தன்னுடைய கணவராக இருந்தால் தன்னுடைய மனைவிக்கு, மனைவியாக இருந்தால் தன்னுடைய கணவனுக்கு, தன்னுடைய குடும்பத்தாருக்கு முதல்ல நல்லவராக இருக்கணும், நல்ல செயல்களை செய்யணும். அப்போதான் அவங்க ஊருக்கு சமுதாயத்துக்கு நல்லவராக இருக்க முடியும் அப்படின்னு வள்ளுவர் இந்த குறளில் சொல்லியிருக்காரு. அந்த கருத்தை தான் நாம் அன்றாட வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலியமாக சொல்லியிருக்கோம். ஸோ இந்த கருத்து வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர்த்துக்கு தேவைப்படுற ஒரு கருத்து. நாமளும் அப்படித்தானுங்க, ஊருக்குன்னா ஓடி ஓடி செய்வோம், மற்றவங்களுக்குன்னா செய்வோம். ஆனால் நம்ம குடும்பத்துக்கும் போது எரிஞ்சு விழுகிறது, செய்யாதது. வீட்டில் ஒருத்தங்க கேட்கும்போது அதை செய்ய மாட்டோம். அதே மற்றவங்க சமுதாயத்தில் மற்றவங்க கேட்கும்போது செய்வோம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் யோசித்து குடும்பத்திற்கும் நாம் நல்லவங்களாக இருக்கணும், குடும்பத்திற்கும் கொஞ்சம் செய்யணும். அப்புறம் சமுதாயத்தையும் ஊரை நாட்டை உலகத்தை காப்போம், அவங்களுக்காக வாழ்வோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இன்னைக்கு வீடியோவிலிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. நன்றி நண்பா.